ஐயா, மூச்சு காற்றினால் மனதை கட்டுப்படுத்த முடியுமா? மூச்சு காற்றிற்கும் மனதுக்கும் சம்பந்தம் உண்டா?
அதாவது மூச்சு காற்று வந்து நம்ம ஒவ்வொரு செல்லுக்குமே சம்மந்தம் உள்ளது. நம்ம மூச்சு தான் வந்து பிராண சக்தியை கொடுக்குது. அதனால் நம்முடைய எல்லா செல்லுகளுக்குமே பிராணசக்தி தேவைப்படுது. நம்ம மனசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் உண்டான்னுட்டு சொல்லி நீங்கள் அதுக்காக நீங்கள் மூச்சை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறீங்க அந்த அளவுக்கு மனசும் கட்டுப்படும்னுன்ற மாதிரியெல்லாம் அப்படி கற்பனை பண்ணிடக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் சுவாசத்தை வந்து நீங்கள் நிதானப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் அவங்க மனசுனுடைய செயல்பாடும் கொஞ்சம் நிதானமாகும். சிலவங்க சுவாசத்தையே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே சுவாசத்தோடய பிரயாணம் பண்ணுற மாதிரி கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு ரிதம் கிடைக்கும். அந்த ரிதம் கிடைக்க கிடைக்க மனசும் ஒரு அமைதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அதனுடைய மனது அந்த மூச்சு காற்றுங்கிறத விட அந்த சுவாசத்தை என்ன கதியில் நீங்கள் இழுக்கிறீங்க, என்ன மாதிரி பண்ணுறீங்கிறத பொறுத்து ஒரு மன அமைதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நிறையா பிராணாயாமங்களில் எத்தனையோ விதமான டெக்னிக்கல் இருக்குது. அதில் என்னெல்லாமோ ஆற்றல்கள்லாம் கிடைக்குதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது என்னை பொறுத்தளவு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பிராணாயாமம் பண்ணி பயிற்சி பண்ணி உடல் ஆரோக்கியம் எனக்கு நல்லா வந்தது நான் கண்கூடாவே பார்த்தேன். அதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு எனக்கு உதவி பண்ணிச்சுது. அதே மாதிரி இந்த அரவிந்தருடைய ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று படித்தேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த பிராணாயாமம் பண்ணதுனால எனக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் வந்தது. கவிதை எழுதுகிற ஆற்றலுக்கும் பிராணாயாமத்துக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கே தெரில, ஆனால் இருந்தாலும் அப்படி ஒரு ஆற்றல் வந்ததுன்னுட்டு அவரே ஆச்சரியப்பட்டு சொல்கிறாரு. அப்போ அப்படி என்னெல்லாமோ இருக்கலாம் ஒருவேளை அது. அதனால் அது வந்து கொஞ்சம் ஆராய்ச்சிக்குள்ள விஷயம். பட் இருந்தாலும் ஒரு மேம்போக்காக தெரிகிறது வந்து நீங்கள் சுவாசத்தை வந்து ஒரு சீராக ஒரு மென்மையாக விட்டீங்கன்னு சொன்னால் மனசு அமைதியாகிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து கண்கூடாவே பார்க்கலாம். அதனால் ஒரு மன அமைதியை மனதை அமைதிப்படுத்துறதுக்கு சுவாசத்தை அப்படி சீராகவே விடுறதுங்கிற மாதிரி ஒரு இதை வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த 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 நேரம் வரைக்கும் மன அமைதியாக இருக்கும். ஏன்னா மன அமைதிக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அதனால் காரணங்கள் எல்லாம் நீங்கள் நீக்காமல் வெறும் சுவாசத்தை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால மன அமைதி கொண்டு வர முடியாது. பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தணும். அடிஷ்னலாக இதையும் வச்சுக்கிடலாம்.
நன்றிங்க.